2 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாங்க. அது தொடர்ந்து நிறைய கேள்விகள் வந்து உயர்நீதிமன்றம் அடுக்கியிருக்காங்க.
காவல்துறை எப்போ உண்மையை பேசணும், அப்போ தான் பொதுமக்களுக்கு நம்பகத்தன்மை வரும். காவல்துறை இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்கன்னா பின்னாடி உண்மையை பேசினா கூட நம்ப மாட்டாங்க. ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே. இப்போ இது அப்லோட் பண்ணுறது ஒரு கான்ஸ்டபுள் பண்ணுவார், அவர் தெரியாமல் பண்ணிட்டார், இல்லை அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரி தெரியாமல் பண்ணிட்டார், ஓப்பனாக சொல்லிட்டு பண்ணிடலாம். எஃப்ஐஆரில் கொடுக்கப்பட்ட புகாரில் அந்த பெண்ணுக்கு எதிராகவே இருக்க,
ஓ, எஃப்ஐஆரே அந்த பெண்ணுக்கு எதிராக இருக்கு
அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஆணையர் என்ன சொல்கிறாரு, எஃப்ஐஆருங்கிறத நாங்கள் போடுறதா, புகார்தாரர் என்ன கொடுக்குறாங்களோ அதை, அதுவும் ஒரு தப்பான விஷயம். காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், புகார்தாரர் வாய்மொழியாக தான் சொல்லுவார், அது எழுத்து மூலமாக எழுதுறது வந்து ஒரு ரைட்டர் தான் எழுதுவார். அப்படி அந்த பெண்ணுக்கு எதிராகவே அதை வந்து எழுதியது இந்த காவலர் ஒருத்தர்.
அவர் ஒருவர் தான் குற்றவாளின்னு சொல்லி வந்து அருண்குமார் அவர்கள் சொன்னது அப்படின்னு தகவல் வந்து வெளியாகுது.
பாதிக்கப்பட்டவங்களே 2 பேருங்கிற மாதிரி சொன்னதான் முதல் செய்தி. நீங்கள் போய் ஒரு ஆள் தான்னா அப்போ இன்னொரு ஆளை மறைக்கிறீங்களாங்கிறது தான் கேள்வி. ஒரு கமிஷனர் நீங்கள் அந்த ஸ்பாட்லேயே இல்லை, நீங்கள் வந்துக்கிட்டு ஒரு ஆள் தானே நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? அந்த ஒரு ஆள் கூட நீங்கள் இங்கே சொல்லக்கூடாது, நீதிமன்றத்தில் தான் சார்ஜ் ஷீட்டில் தான் அதை பற்றி சொல்லணும். திமுக அறக்கட்டளையில் ஆயிரக்கணக்கான கோடி சேர்ந்ததுக்கு காரணமே ஒவ்வொருத்தனுக்கும் 1 லட்சம் 1.5 லட்சம் பேருக்கு கட்சியில் பதவி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தனுக்கும் 5 லட்சம் 10 லட்சம் 10 லட்சம் ரூபா இங்கே கொடுப்பான், 20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பெரிய கார் வாங்கிடுவான், ஒரு திமுக கொடியை வச்சிருவான், கருப்பு சிவப்பு வேஷ்டி சட்டையை கட்டிட்டு அதில் ஏறினானா ஒரு விஐபி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இறங்குனானா பயப்படுவாங்க. பல குற்றவாளிகள் தங்களுக்கான பின்னணியை இப்படித்தான் உருவாக்குறாங்க.
இந்த பிரச்சனையை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னைத்தானே சவுக்கால அடிச்சுட்டுலாம் போராட்டம் பண்ணாரு.
அது வந்து பொதுவாக பார்த்தோம்னா அது வந்து ஒரு கேலியான ஒரு விஷயம். திமுகவின் எதிர்ப்பில் வளர்ந்தது தான் பிஜேபி. திமுக எதிர்ப்பு இதில் அவர் கட்சியை வளர்த்துட்டு அவருக்கு ஒரு நாணயத்தை வெளியிட்டு அதில் சமாதிக்கு போய் தொட்டு கும்பிட்டுட்டு கலைஞர் ஐயான்னு பேசினார்ல, அந்த தப்புக்கு அவர் கொடுத்துக்கிட்ட தண்டனை தான் ஜவுக்கால் அடித்தது.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு சிறப்பு விருந்தினர் இணைந்திருப்பவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, தற்போது உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு வரதராஜன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
2 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தாங்க. அது தொடர்ந்து நிறைய கேள்விகள் வந்து உயர்நீதிமன்றம் அடுக்கியிருக்காங்க. இவங்க உயர்நீதிமன்றம் கேட்ட கேள்விகள்லாம் சரியான பார்க்குறீங்க ஐயா?
உயர்நீதிமன்றம் கேட்ட கேள்விகள் அத்தனையுமே சரியான கோணத்தில் கேட்கப்பட்ட கேள்வி. அவங்க இப்போ முதல் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி எஃப்ஐஆர் வந்து இதுக்கு போச்சு, லீக் ஆச்சுன்னு சொல்கிறாங்க.
லீக் ஆனிச்சு.
அது வந்து காவல்துறை அதில் ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாணவி சம்மந்தப்பட்ட முழு இதையும் எஃப்ஐஆரில் போடக்கூடாது.
அதை பேர் இது இதெல்லாம் போட்டாங்க. சரி, போட்டால் அதை வந்து பப்ளிக் டொமைனில், அதாவது வெளியில் வந்து இந்த காவல்துறை இதில் வந்து வலைதளத்தில் வந்து அது போட்டிருக்கக்கூடாது.
கண்டிப்பா.
அது போட்டிங்கன்னா எல்லாருக்கும் போயிடும். அதை மாணவியை பற்றின அத்தனை விஷயங்களும் போட்டுட்டு அதை இதில் போட்டாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் உடனே அதை வந்து எடுத்துட்டாங்க.
ம்.
இது என்ன சொல்கிறாங்க, அது தெரியாமல் போட்டோன்னு சொல்ல வேண்டிய விஷயம்.
சர்வர் எரர்.
ஆமாம், யார் யார் அது இதுன்னெல்லாம் சொல்கிறாங்க. காவல்துறை எப்போ உண்மையை பேசணும், அப்போ தான் பொதுமக்களுக்கு நம்பகத்தன்மை வரும். இல்லை காவல்துறை இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்கன்னா பின்னாடி உண்மையை பேசுனா கூட நம்ப மாட்டாங்க. ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே, தவறு நடப்பது இயற்கை.
ம்.
அப்போ இது அப்லோட் பண்ணுறது ஒரு கான்ஸ்டபுள் பண்ணுவார், அவர் தெரியாமல் பண்ணிட்டார். இல்லை அவருக்கு மேலே இருக்கிற அதிகாரி தெரியாமல் பண்ணிட்டார். ஓப்பனாக சொல்லிவிட்டு பண்ணிடலாம். இப்போ அந்த கேள்வியை அவங்க கேட்குறாங்க. அதுக்கடுத்தது அது வந்து எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கு சரியான பதில் சொல்லுங்கன்ட்டு.
ம்.
அப்புறம் எஃப்ஐஆரில் கொடுக்கப்பட்ட புகாரில் அந்த பெண்ணுக்கு எதிராகவே இருக்க
ஓ, எஃப்ஐஆரே அந்த பெண்ணுக்கு எதிராக இருக்கு
அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஆணையர் என்ன சொல்கிறாரு, எஃப்ஐஆருங்கிறது நாங்கள் போடுறதா, புகார்தாரர் என்ன கொடுக்குறாங்களோ அதை எழுதுறோம்.
அப்படியே எழுதணும்.
அதுவும் ஒரு தப்பான விஷயம். காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், புகார்தாரர் வாய்மொழியாக தான் சொல்லுவார். அது எழுத்து மூலமாக எழுதுறது வந்து ஒரு ரைட்டர் தான் எழுதுவார். அவங்க சில சமயம் புகார்தாரர் சொல்லும்போது அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, அது உனக்கு எதிராக போகும், இப்படி சொல்லுன்னே சொல்லி கொடுத்து அதை தான் எழுதுவான். அப்படி அந்த பெண்ணுக்கு எதிராகவே அதை வந்து எழுதியது அந்த காவலர் ஒருத்தர், முதல்நிலை காவலரோ இல்லை வந்து தலைமை காவலரோ எழுதுகிறாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கு என்ன தெரியும், போலீஸ்காரவங்க சொல்கிறாங்கன்னு இது பண்ணியிருப்பாங்க. அப்படித்தான் அந்த பெண்ணுக்கு எதிராக எழுதப்பட்டது. காரணம் இதில் வந்து அவர் அரசியல் சார்ந்தவர் இருக்கிறதுனால ஆரம்பத்திலேயே அவரை காப்பாற்றணும், ஏதாச்சும் ஒரு அழுத்தம் வந்திருக்கும் அவங்களுக்கு ஆரம்ப கட்டத்திலேயே.
ம்.
அதனால் அவரை காப்பாற்றணுங்கிறதுல எஃப்ஐஆரே வந்து அந்த பெண்ணுக்கு எதிராக போட்டிருக்காங்க. அதைத்தான் உயர்நீதிமன்றம் கேட்டிருக்காங்க. அதுவும் ஒரு மிக முக்கியமான கேள்வி. ஆணையர் சொல்கிறது தப்பு, அவங்க சொல்கிறதை எழுதுகிற, அவங்க சொல்வதையெல்லாம் நீங்கள் எழுதுவதில்லை. அவங்கள தப்பானதுக்கு வழிகாட்டி நீ இப்படி சொல்லுமா அப்படி சொல்லுமான்னு மாற்றி எழுதக்கூடியது தான் எஃப்ஐஆர். அதை தான் அவங்க உயர்நீதிமன்றம் கேட்டிருக்காங்க.
ம்.
அதுக்கடுத்தது கமிஷனர் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது வந்து அவங்க உயர்நீதிமன்றம் சொல்கிறாங்க. அது எப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, கமிஷனர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது இந்த இதில் வந்து கமிஷனர் பேட்டி கொடுக்குறாரு.
நேற்று இரவு கொடுத்தாரு.
அது வந்து தவறு, நீங்கள் அனுமதி வாங்கணும்னு கொடுத்து சொல்கிறாங்க. கமிஷனர் சொல்கிறாரு, இல்லை அனுமதி வாங்கிட்டோம், இல்லை நாங்கள் நிறையா கொடுத்துருக்கோம்.
ம்.
கவர்மெண்ட் சர்வெண்ட் கான்டாக்ட் ரூல்ஸ்னு இருக்குது தமிழ்நாடுக்கு, எல்லா அரசு ஊழியர்களுக்கும் அது பொருந்தும். அதில் வந்து மீடியாவில் கொடுக்குறது யார் கொடுக்கணுங்கிறதுல சொல்லப்பட்டிருக்கு. அது யார் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, டிபார்ட்மெண்ட் ஹெட்டு தான் கொடுக்கணும். அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தலைமை வந்து டிஜிபி தான் கொடுக்கணும். அதே ரூலில் என்ன சொல்லுதுன்னா, டிஜிபி கொடுக்காத மற்ற அதிகாரிகள் கொடுக்கணும்னு நினச்சா டிஜிபிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு. கமிஷனர் நேரடியாக கொடுப்பதற்கு கான்டாக்ட் ரூல்ஸில் பெர்மிஷன் இல்லை. கமிஷனருக்கு சந்தேகம் இருந்தால் அவர் போய் ரூலை பார்க்கட்டும். தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்வன்ட் கான்டாக்ட் ரூல்ஸ்னு இருக்கும். நாங்கள் ஐபிஎஸ் மத்திய அரசாங்கமாக, நீங்கள் மத்திய அரசாங்கம் ஒன்றும் இல்லை, மாநில அரசாங்கத்தில் தான் வேலை பார்க்குறீங்க, மாநில அரசாங்கத்தில் தான் சம்பளம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டு, உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட்டு இதுதான் மத்திய அரசு, அதுக்கப்புறம் எல்லாம் மாநில அரசாங்கத்தில் தான் இருக்கீங்க, நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதுதாங்க அது. டிஜிபிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் கொடுக்கணும். டிஜிபிட்ட நாங்கள் அனுமதி வாங்கிட்டோன்னா டிஜிபி உங்களை காப்பாற்றுறதுக்காக சொல்லுவார், ராமான அனுமதி கொடுத்துட்டேன். உண்மையான அனுமதி நீங்கள் வாங்கியிருக்க முடியும்.
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. எந்த மாதிரியான நடவடிக்கை மேலே வந்து அவர் மேலே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் சார்?
அதாவது நீதிமன்றம் எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாது, நிர்வாகத்தில் தான் நடவடிக்கை எடுக்கணும். நிர்வாகத்தில் அவங்களுக்கு வேண்டிய ஆளை தானே கமிஷனராக போடுறாங்க. இதை வந்து நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு கரும்புள்ளி உங்களுக்கு வந்துடும், அதுதான். அதனால தான் அவங்க நீதிமன்றம் வந்து அந்த இதை வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற வார்த்தை சொன்னதுக்கு காரணம், எதையுமே முறையாக பின்பற்றவில்லை. வழக்கை பற்றி பேசக்கூடாது கமிஷனரே. இது வந்து ஒரு ஃபேஷனாக போச்சு. அந்த இதுலேருந்து கமிஷனர் வந்து பேட்டி கொடுப்பாரு, வழக்கை பற்றி நீங்கள் பேட்டி கொடுக்கக்கூடாது. வழக்குங்கிறது நீங்கள் என்ன விஷயம் இருக்கோ அது நீதிமன்றத்தில் தான் நீங்கள் போய் சொல்லணுமே ஒழிய மைக் எடுத்துகிட்டு பொதுத்தளத்தில் நீங்கள் பேசக்கூடாது. இப்போ நிறைய பேர் இப்படி ஆரம்பிச்சுட்டாங்க, வழக்கை பற்றி எல்லாம் பேசுகிறது. இது அது மாதிரி வழக்கு சம்மந்தப்பட்ட ஆதாரங்கள் எல்லாம் யார்கிட்டயாச்சும் கொடுத்து நெட்டில் போடுறது, இதெல்லாம் காவல்துறையோட தரத்தையே வந்து அது கீழே கொண்டு போயிடும். அதனால் வழக்கை பற்றி நீங்கள் பேசக்கூடாது. குற்றவாளிகளுக்கு வந்து சாட்சிகள், குற்றவாளிகளுக்கு எதிராக சாட்சிகள் என்ன, ஆதாரம் என்ன, இதெல்லாம் நீங்கள் சொல்லவே கூடாது. அப்போ குற்றவாளிகள் வந்து சாட்சியை கலைக்க பார்ப்பாங்க, ஆதாரங்களை அழிக்க பார்ப்பாங்க, எல்லாத்தையுமே ரகசியமாக தான்.
எஃப்ஐஆர் வந்து லீக் ஆனதுக்கப்புறம் வந்து இது வந்து சர்வர் ஏறாரு, இது வந்து தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வந்து வெளியாயிடுச்சுன்னு சொல்லி அருண்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். ஆனால் நீங்கள் சொல்லும்போது வந்து இது காவல்துறை தரப்பில் ஒரு மிஸ்டேக்குன்னு சொல்கிறீங்க, இதை எப்படி பொருந்தி பார்க்குறது?
ஆமாம், நீங்கள் மிஸ்டேக் இது வந்து நீங்கள் பதிவிறக்கம் எஃப்ஐஆர் இதில் போடுறீங்கன்னு வைங்க, எரர் இருந்தால் அது தெரியாது, அவ்வளோதான். அதுதான் எரர். எரர் இருந்தால் எப்படி தெரியும்? தெரிகிறது வந்து எரரில் வராது.
தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காங்க.
அதனால் இவங்க வந்து தப்பாக அந்த பொண்ணை பற்றி அத்தனை விஷயத்தையும் அதில் போட்டாங்க தெரியாமல், தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த பொய்யை சொல்கிறாங்க அப்படின்னா. இப்போ அரசாங்கத்துக்கு வந்து 25 லட்சம் அந்த பொண்ணுக்கு
நஷ்ட ஈடாகும்.
பொண்ணு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
அந்த பெண்ணு படிப்பு செலவெல்லாம் அவங்க தான் ஏற்றுக்கணும், கடைசி வரை இது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்துக்கு போகலைன்னா அந்த பெண்ணுக்கு இந்த நியாயம் கூட கிடைச்சிருக்காது. இனி அந்த பெண்ணுடைய வருங்காலம் என்ன ஆகும்? எல்லாருக்குமே ஒரு பலவந்தப்படுத்தப்பட்ட பாலியல் பலாத்காரம் செய்த பெண்ணுன்னு தெரிஞ்சால் நாளைக்கு அதுக்கு வருங்காலத்தில் திருமணம், மற்ற விஷயங்கள், உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் அந்த பெண்ணுக்கு ஒரு அவமானம், இதெல்லாம் உருவாகிடும்.
அதுதான் கேள்வியாக எழுப்பியிருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து லீக் பண்ணீங்கன்னா வர வந்து யாருமே புகாரே அளிக்க மாட்டாங்க.
அதனால் காவல்துறைக்கு எவ்வளோ பெரிய இது இருக்குது பொறுப்பு. பொள்ளாச்சியில் வந்து இதே மாதிரி அந்த பெண்ணோட பேர் மட்டும் போட்டாங்க, இந்த எஸ்பி மேலே ஆக்ஷன் எடுக்க சொன்னாங்க.
ஆமாம்,
அது மாதிரி பாலியல் பலாத்காரம் எத்தனையோ வழக்கு வருது, நீங்கள்லாம் பெரிய அதிகாரி, இதெல்லாம் வந்து பார்க்க வேணாமா?
அதுவும் எஃப்ஐஆரையும் தப்பாக போட்டு எஃப்ஐஆர் பற்றி யாராச்சும் பேசுனா நடவடிக்கைங்கிறாங்க. அது என்ன ஒரு மோசமானது.
அதே மாதிரி அந்த ஒரு குற்றவாளி, அவர் ஒருவர் தான் குற்றவாளின்னு சொல்லி வந்து அருண்குமார் அவர்கள் சொன்னது அப்படின்னு தகவல் வந்து வெளியாகுது.
14 பேர்
இது வந்து சார்ஜ் ஷீட் இப்போ தான் பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு, விசாரணை நடக்கும்போது அதற்குள்ள இவர் கமிஷனர் எப்படி ஒருவர் தான் குற்றவாளின்னு சொல்லி
அதான் விக்டிம்ங்கிற பாதிக்கப்பட்டவங்களே 2 பேருங்கிற மாதிரி சொன்னதான் முதல் செய்தி
2 பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபோனில் சாருன்னு யார் கூட பேச
சொன்னாங்க. அந்த 2 பேரும் சொல்லும்போது நீங்கள் போய் ஒரு ஆள் தான்னா அப்போ இன்னொரு ஆளை மறைக்கிறீங்களாங்கிறது தான் கேள்வி. பாதிக்கப்பட்ட பெண் சொல்கிறது தானே ரைட்டு, அவங்க தானே அந்த இதை ஃபேஸ் பண்ணணும். ஒரு கமிஷனர் நீங்கள் அந்த ஸ்பாட்லேயே இல்லை, நீங்கள் வந்துக்கிட்டு ஒரு ஆள் தானே, நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க? அந்த ஒரு ஆள் கூட நீங்கள் இங்கே சொல்லக்கூடாது, நீதிமன்றத்தில் தான் சார்ஜ் ஷீட்டில் தான் அதை பற்றி சொல்லணும். இது வழக்கின் ரகசியங்களை பேசுவது ஒரு நல்ல அதிகாரி யாரும் செய்ய மாட்டாங்க. இவர் எப்படி அதெல்லாம் சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியல.
அந்த வழக்கை வந்து காவல் ஆணையருக்கு கீழே கூடிய அதிகாரியிலேருந்து வழக்கை மாற்றணும், அப்போ தான் விசாரணை சரியாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
அது இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க போன போக்கே சரியில்லை. இந்த வழக்கில் பல பேர் அரசியல் சார்ந்தவங்க ஈடுபட்டு இருக்கிறதுனால வழக்கு சரியான கோணத்தில் போகாது. இவர் இந்த அரசாங்கத்துக்கு வேண்டியவர், அதனால் அவர்கிட்ட மாற்றுங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க வந்து நீதிமன்றம் சொன்னதுக்கு காரணமே சமூக அக்கறையோடு சொல்லியிருக்காங்க. குற்றவாளி தண்டிக்கப்படணும், இவர்கள் நிச்சயம் குற்றவாளியாக காப்பாற்றிடுவாங்க.
காவல்துறை வந்து இந்த குற்றவாளியை மறைக்கிறதுக்கு வந்து முற்படுறாங்கன்னு எடுத்துக்கிற முடியுமா இதை?
இல்லை, அதான் அரசியல் பின்னணி இருக்கும்போது செய்வாங்க. அதெல்லாம் எப்போவுமே அரசியல் பின்னணி உள்ள வழக்கில் வந்து இதை வீக்காக போடுவாங்க சார்ஜ் ஷீட்டை. இப்போ இந்த வழக்கு கூட தண்டனை கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகும்போது அந்த வழக்கை நடத்தப் போவது யார்? அரசாங்க வழக்கறிஞர். அரசாங்க வழக்கறிஞர் திமுகவுக்கு சாதகமாக, ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் இருப்பாங்க. அப்போ வேணும்னே வீக்காக நடத்துவாங்க. குற்றவாளியோட வழக்கறிஞரும் அரசாங்க வழக்கறிஞரும் எப்போவுமே குற்ற வழக்குகளில் குழிவிடாயிருவாங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ள இதாயிரும். அப்போ என்ன ஆகும்? பாதிக்கப்பட்டவங்களுக்கு வக்கீல் யார்? அரசு வழக்கறிஞர். அரசு வழக்கறிஞரே சோரம் போயிட்டான அந்த வழக்கில் எப்படி நீதி கிடைக்கும்? அதனால தான் வெள்ளைக்காரங்காலத்தில் வந்து நம்ம சட்டத்தில் என்ன போட்டாங்க, இந்த மாதிரி அரசு வழக்கறிஞரையே நம்பி இருக்க வேண்டியது இருக்கிறதுனால பாதிக்கப்பட்டவங்க அவங்க நீதி கிடைக்காம போயிடும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு கூட்டணி வந்துருச்சுன்னா அதனால் நீங்களே ஒரு வழக்கறிஞர் உங்கள் சார்பாக நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர் இன்டர்வீனர்னு பேர், புகார்தாரர் வழக்கறிஞர், அதை நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்குது.
இப்பயும் சட்டத்தில் இடம் இருக்கு இல்லையா?
அதில் 2 சட்டம் இருக்குது அவங்களுக்கு. அதில் 200 CRPC, அந்த பழைய சட்டம் 200 CRPCயில் என்ன இது இருக்குன்னா, நாங்கள் 2 வழக்கில் அதை பண்ணியிருக்கோம். என்னென்னா, போலீஸ்டேருந்தே நம்ம வழக்கை எடுத்து புகார்தாரர் வழக்கறிஞராக நம்ம உள்ளே போய் காவல்துறை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இந்த வழக்கை வந்து எங்கிட்ட கொடுங்கன்னு போலீஸே விரட்டிடுவோம்.
வழக்கறிஞர்.
வழக்கறிஞர், இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட வழக்கறிஞர் மட்டும்தான் அதில் இருப்பாங்க. அது நீதிபதி தேவதாஸ் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொன்னார். இப்படி சட்டத்தில் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, அதை நீங்கள் யாருமே எடுக்கிறதில்ல. புகார்தாரர் வழக்கறிஞர் வந்து எனக்கு போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை, என் வக்கீலை வச்சு நான் நடத்துக்கிறேன்னு சொன்னால் போலீஸை வந்து வெளியில் அனுப்பிட்டு அவர்களே நடத்தலாம்னு சொல்லி அவர் ஜட்ஜ்மெண்ட்டே வந்துருச்சு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பேஸ் பண்ணி நாங்கள் ரெண்டு இதில் உள்ளே போயிட்டோம். அவங்க மேஜிஸ்ட்ரேட்டே கட்டை கொடுத்துட்டு போங்கன்னே விரட்டிட்டார். காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லைன்னு.
நம்பிக்கை இல்லை.
ஏன்னா இது அந்த அரசியல் சம்மந்தப்பட்ட பின்னணி உள்ள ஒரு வழக்கு இல்லை. இதில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை அந்த பெண் எடுத்தால் தான் நல்லது.
ஆனா துரிதமா வந்து நாங்க 24 மணி நேரத்துக்குள்ள வந்து நாங்க கைது பண்ணி அவரை வந்து எஃப்ஐஆர் போட்டு நாங்க வந்து அவரை செல்லுல வந்து அடைச்சிட்டோம்லாம் சொல்லி காவல்துறை சொல்றாங்க.
அது வந்து ஒவ்வொரு வழக்குலையும் தன்மையை பொறுத்து இருக்குது. சில வழக்குலாம் கண்டே பிடிக்க முடியாது. இந்த அசோக்கை வந்துக்கிட்டு செந்தில் பாலாஜி தம்பியை ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆச்சு, ஈடி பிடிக்க முடியாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான்.
சம்போ செந்திலை போறீங்க பிடிக்க முடியும்.
ஆமாம், காவல்துறை வந்து போய் பிடிக்க வேண்டியது தானே. சம்போ செந்தில் இன்னும் தேடப்படும் குற்றவாளியாக தானே இருக்கார், வழக்கில் பிடிக்க வேண்டியதானே. இது என்னன்னா தன்மை என்ன இருக்குது? அங்கே ஒரு செக்யூரிட்டி இருக்கான். இப்போ anna university கேட்டுகள் எல்லாம் ஒரு செக்யூரிட்டி இருப்பான். செக்யூரிட்டி ஏற்கனவே பழக்கமானவங்க தெரிஞ்சவங்க வந்தால் உள்ளே விட்டுருவான். அப்போ இந்த இப்போ குற்றம் சாட்டப்பட்டவனும் அவன் மனைவி அங்கே வேலை பார்க்குறாங்க. அவன் அடிக்கடி அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே போகிறவனாக இருப்பான். எல்லா செக்யூரிட்டிக்கும் அவன்கிட்ட அறிமுகம் இருக்கும். அவன் கேட்டுட்டு உள்ளே போயிருப்பான். சம்பவம் நடந்தோடனே செக்யூரிட்டி கூப்பிட்டு விசாரிச்சிருப்பாங்க, யார் யார் உள்ளே வந்தான். அதில் சொல்லியிருப்பான், சோன் சோ தான் உள்ளே போனார் சார்னு சொல்லியிருப்பான். அந்த டைமில் உடனே அவனை போய் பிடிச்சிட்டு வந்துட்டான். அதனால் நம்ம வந்து அதை குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா காவல்துறை போய் விசாரித்து பிடிக்கிறதுங்கிறது ஒரு அவங்க செய்யக்கூடிய கடமை, அதை நம்ம குற்றம் சொல்லக்கூடாது. ஆனால் அதையே பெரிய சாதனையாகவும் எடுத்துக்க முடியாது. வழக்கின் தன்மையை பொறுத்து சில வழக்குகளில் ரொம்ப எளிதாக மாட்டுவாங்க, சில வழக்குகளில் சிக்கல் வரும்.
தமிழ்நாட்டிலே முதன்மையான கல்லூரினா அது anna university தாங்க. அப்படிப்பட்ட கேம்பஸ்குள்ளேயே ஒரு பெண்ணுக்கு இப்படி நடக்கிறது, ஒட்டுமொத்த நிறைய மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டில் வந்து படிக்கிறாங்க. இது வந்து நம்ம பல்கலைக்கழகத்தை அது கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்காதுங்களா?
அதான் அது மிகப்பெரிய இடம், 189 ஏக்கர் மொத்தம். அப்போ மிகப்பெரிய காடு மாதிரி இருக்கும். அத்தனை இடங்கள்லையும் வெளிச்சம் இருக்கணும், லைட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் போட்டிருக்கணும். இந்த மாதிரி காடு மாதிரி இருக்கிறதுல நிறைய குற்றங்கள் நடக்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியை வந்து சுற்றி விளக்க போட்டிருக்கணும். எல்லா இடமும் வெளிச்சம், வெளிச்சம் அதிகம் இருந்தால் குற்றங்கள் வந்து அங்கே நடக்காது.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் சிசிடிவி வந்து அப்பப்போ அவங்க செக் பண்ணியிருக்கணும். அதையும் அவங்க ஓட்ட விட்டாங்க. அதனால் இது வந்து ஒரு பாடம், இந்த வழக்கு ஒரு பாடம். வருங்காலங்களில் அண்ணா யூனிவர்சிட்டின்னு இல்லை, எல்லா கல்வி நிலையங்கள்லேயுமே இரவு நேரங்களில் பாதுகாப்பு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் பெண்கள் படிக்கக்கூடிய இதில் வந்து கவனமாக இருக்கணும். அவங்க தங்கும் விடுதியிலெல்லாம் இன்னும் இது வந்து கட்டுப்பாடுகள் வைக்கணும். 7 மணி 7:30 மணிக்கெல்லாம் பெண்கள் வெளியில் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா அவங்களுக்கு வெளியில் போகும்போது பாதுகாப்புக்கு பிரச்சனைகள் வரும். அந்த பெண்ணு வந்துக்கிட்டு இப்போ காவலன்னு வந்து போலீஸே ஒரு இது வச்சுருக்காங்க, காவலன்னு ஒரு ஆப் இருக்குது, அந்த SOS app இருக்குது.
SOS app.
இந்த காவலனுங்கிற ஆப்பை வந்து அந்த பெண் வந்து, இந்த பெண்ணுன்னு இல்லை, எல்லா பெண்களுக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் காவலன் ஆப்பை வந்து உங்கள் ஃபோனில் வந்து பக்காவாக ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிடணும்.
எல்லா பெண்களும் இன்ஸ்டால் பண்ணி.
இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆபத்து வரும்போது SOSல நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலே உங்களுடைய லொக்கேஷன் வந்து நீங்கள் இப்போ அந்த போலீஸ்க்கு வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கிறத ஃபுட்டேஜ் கேமரா இதே வந்து அவங்களுக்கு தெரியும். ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு உதவிக்கு வந்துடுவாங்க. அந்த காவலன் ஆப்பை வந்து எல்லா பெண்களும் இந்த பெண்ணையும் வச்சுருந்தாங்கன்னா உடனடியாக காவல்துறை வந்திருக்கலாம். அதுக்கடுத்தது பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் வந்து பெண்கள் வந்து இதாக இருக்கணும். எல்லா பெண்களும் யூஸ் பண்ணக்கூடியது வந்து இந்த ஸ்ப்ரே தான். பெப்பர் ஸ்ப்ரே வந்துக்கிட்டு நீங்கள் உடனடியாக தாக்க வர்றவங்க இதில் அடித்தா அந்த குறைந்த நேரத்தில் நீங்கள் அங்கேருந்து தப்பிச்சு வரலாம். இந்த மாதிரி விஷயங்களை பெண்கள் எப்போவுமே கையில் வச்சோம். நீங்கள் பெப்பர் ஸ்ப்ரே எல்லா டைமும் தேவையில்லை. இப்போ ஒரு பீச்சுக்கு போகிறீங்க, நைட்டு 7-8 மணி வரை நீங்கள் ஃபேமிலியோடு இருப்பீங்க. பெப்பர் ஸ்ப்ரேயை பேக்கில் வச்சுக்கணும் எல்லா பெண்களும். அந்த ஏதாச்சும் இது வந்து பிரச்சனை வந்ததுன்னா பாதுகாப்புக்கு உபயோகிச்சு.
திமுக சேர்ந்த ஒரு பேச்சாளர் வந்து சொல்றாருங்க, அந்த பெண் சரியான ஆண்மகனை தேர்ந்தெடுக்கல, அப்படி இருந்தால் விட்டுட்டு ஓடி இருக்க மாட்டான், நின்று சண்டை போட்டுருணுமா இல்லையா அப்படின்னு கேட்குறாருங்க ஐயா.
இல்லை, இது மாதிரி நிறைய வழக்குகளில் பிரச்சனை வரும்போது ஆண்கள் வந்துக்கிட்டு கொஞ்சம் பயந்தவனாக இருந்தால், ஏன்னா வர்றவன் கத்தி கொண்டு வருவான், வர்றவன் 2-3 பேரோட வருவான், வந்தாங்கன்னா பயந்துக்கிட்டு தான் ஓடுவாங்க. பீச் ஓரத்தில் நடக்கிற ராபரி பூரா இப்படி தான் நடக்கும். பீச் ஓரத்தில் காதலர்கள் இருக்கும்போது 2-3 பேர் வருவாங்க. வரும்போது 2-3 பேர் தாக்குவான். அந்த பேச்சாளருக்கு ஒன்றும் விவரம் தெரியல.
காதலர்.
என்னென்னா வர்றவன் சும்மா இருக்க மாட்டான், தாக்குவான், இல்லை ஆயுதங்களை வச்சுருப்பான். அதை காமிச்சு மிரட்டும் போது பயந்துக்கிட்டு ஓடுறது மனித இயற்கை தானே.
இல்ல, பொது ஊடகத்துல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பெண்ணை தான் குற்றம் சாட்டுறார். நீ ஏன் வந்து ஒரு பலகீனமான ஒரு ஆணை வந்து நீ ஏன் தேர்வு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
இதெல்லாம் முட்டாள்தனமான ஒரு ஆர்கியூமெண்ட். இப்படியெல்லாம் பேசலாமா? என்ன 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 பேச்சு?
திமுகவை சேர்ந்த ஒரு பேச்சாளர்.
எப்படி ஆணத்தை பிரச்சனையே வந்து அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட பாலியல் பலாத்காரம் தான் பிரச்சனை. அந்த பெண்ணை என்ன தேர்ந்தெடுத்தா, யாரை தேர்ந்தெடுத்தான்னு இந்த மாதிரி முட்டாள்கள் வந்து பேசுனாங்கன்னா எப்படி? ஒரு வழக்கை வழக்காக பார்க்கணும், தெரியலைன்னா வாயை மூடணும். வழக்குகளில் இப்படித்தான் வரும். நிறைய வழக்குகளில் இதுக்கு பேர் வந்து பீச் சைடு ராபரி நிறைய நடக்கும். பீச் சைட்லலாம் அந்த அத்தனை வழக்குகள்லையுமே அவனை போட்டு அடிப்பாங்க, துன்புத கத்தியை காட்டி மிரட்டி அவனே சொல்லுவான் ஓடி இருமா, அப்புறம்தான் அவன் ஓடுவான். ஓடுறவன் கூட போய் பக்கத்தில் காவல் நிலையத்துக்கோ எங்கேயோ போய் அலர்ட் பண்ண தான் போவாங்க. இதெல்லாம் விட்டுட்டு அந்த பெண்ணை குறை சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய கலாச்சாரம் வெளியில் வருது, உங்கள் கட்சியோட கலாச்சாரம். பெண்களுக்கான விஷயங்களுக்கு பெண்களுக்கு நீங்கள் என்றைக்குமே துணையாக இருக்கிறது இல்லையே. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை செய்கிறதுல பெரும்பாலான இவனே வந்து அதிமுக வச்சிருந்தவன் தான்.
அப்பயும் சொல்றேன், என் கட்சியில யாருமே உறுப்பினர் கிடையாது, அவர் என் கட்சிக்காரரே கிடையாது.
முதல்ல உறுப்பினர் டேட்டா பேஸ் ஒழுங்காக கம்ப்யூட்டரைஸ் பண்ணி வச்சுருக்காங்களான்னு கேளுங்க. இந்த Dmk ஒவ்வொருத்தருக்கும் கட்சி பதவி கொடுக்குறதா இருந்தால் 10 லட்சம் திமுகவில் யார் வந்தாலும் கொடுத்துருவாங்க.
திமுகவில்.
திமுக அறக்கட்டளையில் ஆயிரக்கணக்கான கோடி சேர்ந்ததுக்கு காரணமே ஒவ்வொருத்தனுக்கும் 1 லட்சம் 1.5 லட்சம் பேருக்கு கட்சியில் பதவி கொடுத்துருக்கான். சின்ன சின்ன ஊர்களில் முதற்கொண்டு ஒவ்வொருத்தனுக்கும் 5 லட்சம் 10 லட்சம் 10 லட்சம் ரூபா முதலீடு போட்டு ஒருத்தன் ஏன் வருவான்? அவன் குற்ற அடிப்ப பின்னணி இருக்கு அவன் தான் வருவான்.
சம்பாதிக்க தான்.
10 லட்ச ரூபா இங்கே கொடுப்பான்.
20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பெரிய கார் வாங்கிடுவான், ஒரு திமுக கொடியை வச்சிருவான், கருப்பு சிவப்பு வேஷ்டி சட்டையை கட்டிட்டு அதில் ஏறினானா ஒரு விஐபி.
ம்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இறங்குனானா பயப்படுவாங்க. பல குற்றவாளிகள் தங்களுக்கான பின்னணியை இப்படித்தான் உருவாக்குறாங்க. இது திமுகவில் மிக ரொம்ப ஈஸி.
ம்.
திமுகவில் அந்த காலத்துலேருந்து அந்த கலாச்சாரம் தான், கருப்பு சிவப்பு வேஷ்டி துண்டு இதுதான். போயிட்டு எதிர் அத்தனை சமூக விரோத செயல்களையும் ஈடுபடுவாங்க.
போராட்டம்
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் தலைமை எல்லாத்தையும் உறுப்பினராக சேர்த்துடாத, பதவி கொடுக்குறேன்னா அவனை பற்றி ஒரு பேக்ரவுண்ட், அந்த ஏரியாவில் கட்சிக்காரன் தான் இருக்கான்ல, அவன்கிட்ட விசாரிக்க, அந்த ஏரியாவில் வேணால் நல்ல பேரா நல்லவனா கெட்டவனா பார்த்துட்டு ரூபாய் வாங்கிட்டு கொடுக்கணும்ல. சமூக அக்கறை இல்லாமல் நீங்கள் அவ்வளோ பணத்தையும் வாங்கிட்டு போகிறவன் வர்றவன் சமூக இது குற்றப்பின்னணி இருக்கிறவனெல்லாம் நீங்கள் வந்து பதவி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி குற்றங்கள் பெறுகிறதுக்கு நீங்கள் தான் காரணம். அரசியல்வாதிகள் வந்து பொறுப்பு இல்லாமல் நீங்கள் பண்ணது தான் அப்படிங்கிறது தானே நம்ம செய்தி.
எதிர்கட்சி வந்து போராட்டம் நடத்துறாங்க, எல்லாருமே வந்து கைது பண்றாங்க காவல்துறையினர். இது எப்படிங்க பார்க்குறது? அந்த பெண்ணுக்கு நியாயம் கேட்டு தான் போராட்டம் பண்றாங்க.
இல்லை, போராட்டம் ரைட்டு. சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா போராட்டத்துக்கு அனுமதி வாங்கணும்னு இருக்குது, காவல்துறை இதெல்லாம் பண்ணணும்னு. அனுமதி மறுக்கப்பட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா சட்டப்படியே உங்களை கைது பண்ணணும் அப்படின்னு. ஆனால் எப்போவுமே அந்த மாதிரி இதில் கைது பண்ணவங்களை சாயங்காலமே விட்டுருவாங்க. அரசியல் விரோதம் இருந்தால் 15 நாள் ரிமாண்ட் பண்ணுவாங்க. அது வந்து சட்டத்தில் வந்து அவங்க யூஸ் பண்ண சில பேர் மறியல் பண்ணுவாங்க, சாலை மறியல்.
ஆமாம்,
அப்போ இதெல்லாம் பொது போக்குவரத்தெல்லாம் இதாகும்.
பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க.
அப்போ அவங்கள கைது செய்யணும்னு சட்டம் சொல்லுது. அதனால் செய்யப்படக்கூடிய அது காவல்துறை இது பண்ணக்கூடிய விஷயங்கள் சட்டத்தில் அதுக்கு வழி இருக்கிறதுனால அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
இந்த பிரச்சனையை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னைத்தானே சவுக்கால அடிச்சுட்டுலாம் போராட்டம் பண்ணாரு. இப்படி வந்து ஐஏஎஸ் படித்த ஒரு நபர் வந்து இப்படி ஒரு போராட்டம் பண்ண வேண்டிய தேவை இருக்கா முதல்ல இந்த பிரச்சனைக்கு?
அது வந்து பொதுவாக பார்த்தோம்னா அது வந்து ஒரு கேலியான ஒரு விஷயம். ஆனால் அவர் வந்து அவர் என்ன இதில் பண்ணுறாருன்னு தெரியலை. காலுக்கு செருப்பு விரதம் இருக்காருங்கிறது ஓகே ரைட்டு, அது இறைவன். இது காலுக்கு செருப்பு போடுறது போடாமல் இருக்கிறோம், சவுக்கு அடிக்கிறோங்கிறது அது வந்து ஒரு இதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு போராட்டமாக அது தெரியலை.
48 நாட்கள்
ஆனால் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அது திமுகவின் எதிர்ப்பில் வளர்ந்தது தான் பிஜேபி. பிஜேபிக்கு முழு எதிரி திமுக.
திமுக.
திமுக எதிர்ப்பு இதில் அவ கட்சியை வளர்த்துட்டு அந்த அவருக்கு ஒரு நாணயத்தை வெளியிட்டு அதில் சமாதிக்கு போய் இவரே நேரம் போய் கும்பிட்டுட்டு தொட்டு கும்பிட்டுட்டு கலைஞர் ஐயான்னு பேசினார்ல, அது அந்த தப்புக்கு அவர் கொடுத்துக்கிட்ட தண்டனை தான் ஜவுக்கால் அடித்தது அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொரு தியரி என்ன வைக்கிறாங்கன்னா, இப்படி வந்து பிரச்சனை போறதை வந்து மடைமாற்றக்காண்டி அண்ணாமலை வந்து அவரை சவுக்கால அடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா திமுக பாஜக நெருக்கமா இருக்கிறாங்க அப்படின்ட்டு.
அது எனக்கு இது இல்லை. அவங்க அமித்ஷாவுக்கும் இவருக்கும் வந்து நிறையா முட்டிக்கிட்டு இருக்குது. அமித்ஷாவில் தலைவராக தொடர்வதை விரும்பவில்லை. ஆனால் மோடி இவர் தான் தலைவராக தொடரணும்னு விரும்புகிறாரு. ஆனால் அமித்ஷாவிற்கு எதிராக இருக்கார். அதனால் அமித்ஷா வந்து நம்மளை அமித்ஷா நமக்கு மிக எதிர்ப்பாக இருக்கார், நமக்கு மேலே ஏதாச்சும் கட்சி பதவியை விட்டு மாற்றிடுவாங்கங்கிற ஒரு சூழ்நிலைலாம் இருக்கிறதுனால தன்னை வந்து விளம்பரப்படுத்திக்கணும், தன்னை வந்து இது பண்ணிக்கணும், எக்ஸ்போஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு அரசியல் சாதுரியமாக இருக்கலாம். எந்த அரசியல் சாதுரியமாக இருந்தாலும் சவுக்கில் அடிச்சுக்கிறதுலாம் ஒரு நாகரிகமான ஒரு இதுவாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏன்னா கட்சியில் உள்ள ஒரு அடிமட்ட தொண்டம் பண்ணலாம், ஒரு கட்சியோட மாநில தலைவர் அப்படி பண்ணுறது ஏற்றுக்க முடியாது.
கட்சி அடிமட்ட தொண்டு சவுக்கால் அடிக்கிறதுலாம் ரொம்ப ஓல்டு இது. எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை வந்து கையில் எடுத்ததாக சரித்திரமே இல்லை. எத்தனையோ வழிகள் இருக்குது, உண்ணாவிரதம் இருப்பாங்க.
கள்ளக்குறிச்சியில் இன்றைக்கி ஒரு பெண் வந்து 28 வயது மதிக்கத்தக்க பெண்ணு பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகி அவங்க வந்து மரணித்திருக்காங்க ஐயா. தொடர்ந்து இதே மாதிரி தமிழ்நாட்டில் 2 நாளைக்கு ஒரு டைம் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டு கொலை பண்ணப்பட்டுட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னா கற்பழிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டோட சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, இந்தியாவிலேயே பெண்களுக்கான மாநிலத்தை வந்து தமிழ்நாடு வந்து முதன்மையில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, NCRBன்னு இருக்குது, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ, மத்திய குற்ற ஆவண காப்பகம். அவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் என்னென்ன மாதிரி குற்றங்கள் நடக்குது, எப்படி குற்றம் கூடியிருக்கா குறைஞ்சிருக்காங்கிறதெல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த இதுதான் கணக்கு இந்தியா முழுவதும். அதை நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா 2001லேருந்து எடுங்க. அதிமுக இருக்கும்போதெல்லாம் வந்து ஜெயலலிதா இருக்கிற வரை, இப்போ இருக்கிற தலைவர்களை பற்றி நான் சொல்லலை, அதிமுக ஜெயலலிதா இருக்கிற வரை அதிமுக ஆட்சி இருக்கும்போது குற்றங்கள் குறையும். 2001லேருந்து 2006 எடுங்க, 2006லேருந்து 2011 எடுங்க, குற்றங்கள் கூடும். அதுக்கப்புறம் 2011லேருந்து மறுபடியும் குற்றங்கள் குறையும். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்த்தாலே திமுக எப்பப்போ ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் குற்றங்கள் கூடும். இதுக்கு வந்து வெளிப்படை நீங்களாக வந்து வாயினால் பேசுனா ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
இதற்கெல்லாம் காரணம் என்னய்யா? திமுக அரசு
அதுதான் இதுக்கு காரணம். இந்த மாதிரி குற்ற பின்னணி இருக்கிறவனை பூரா கட்சியில் பதவி கொடுத்துருவாங்க. இவர்கள் தப்பு செஞ்சால் அவங்க மேலே நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. பெண் போலீஸ்க்கு வந்து ஒரு Dmk மீட்டிங்கில் பண்ணாங்க,
பாலியல் சீண்டல் நடந்துச்சு.
அவன் மேலே ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தீங்களான்னு கேளுங்க. அந்த பெண் போலீஸை கூப்பிட்டு புகாரை வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. அப்போ குற்றவாளியை காப்பாற்றுறாங்க. நீங்கள் திருவொற்றியூர் எம்எல்ஏ ஒரு ஜூனியர் என்ஜினியர் கார்பரேஷனை கன்னத்தில் அறைஞ்சார். அவன் திருவொற்றியூர் எம்எல்ஏ மேலே வழக்கு போட்டாங்களா? முன்னாள் மந்திரி ஜெயக்குமார் வந்து கள்ள ஓட்டு போட்ட திமுக காரனா கையை கட்டி கூட்டிகிட்டு வந்தார். ஜெயக்குமார் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த கள்ள ஓட்டு போட்டவன் மேலே நடவடிக்கை எடுத்தாங்களா? குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க, குற்றவாளிகளை காப்பாற்றுறாங்க. அப்போ குற்றவாளிகளுக்கு என்ன தைரியம் வந்துடுதுன்னா, நம்ம கட்சி நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற நம்ம ஆட்சின்னு வச்சுட்டு குற்றங்களை அவங்க வந்து எளிதாக பண்ணுறாங்க.
நம்ம ஆட்சி.
இப்போ இவனே இந்த வழக்கில் ஈடுபட்டவனே திமுக ஒரு பதவியில் இருக்கோங்கிறது அவனுக்கு வந்து ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்கும்ல. அதனால தான் திமுக வரும்போதெல்லாம் காரணம் குற்றங்கள் கூடுறதுக்கு. பெரும்பாலான குற்றவாளிகள் உங்கள் கட்சியில் தான் இருக்கான், பெரும்பாலான குற்றவாளிகள் முக்கியமான பதவியில் இருக்கான். நீங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா அவனுக்கு அந்த தைரியத்தில் தான் அது பண்ணுவான். இதே வேறு கட்சி ஆட்சிக்கு வந்தால் நமக்கு இது இதாகாதுன்னு சொல்லி அவங்க அடக்கி வாசிப்பாங்க. இதுதான் குற்றங்கள் கூடுறதுக்கும் குறையிறதுக்கும் அடிப்படை விஷயம்.
இது எல்லாத்தையுமே தடுக்கணும் என்னங்க ஐயா பண்ண? இதே மாதிரி பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும்.
இல்லை, நீங்கள் வந்து ஒரு பயம் காவல்துறைக்கு வந்து சுதந்திரமாக கொடு, நல்ல அதிகாரிகளை போடணும்.
சேர்ந்து
காவல்துறையில் இவங்க வந்து போடுற அதிகாரிகள் யாரும் சரியில்லாத அதிகாரிகள். அதனால் நல்ல அதிகாரிகளை போடணும். அதிகாரிகளுக்கு தாங்குகிற ஒரு மமதை வரக்கூடாது. நம்ம சட்டத்துக்கு கட்டுப்பட்டவங்க, சமுதாயத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறோம். நான் இந்த பதவியில் இருக்கேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி.
இப்போ நீதிமன்றமே கேள்வி எழுப்புதுங்க ஐயா, அதிகாரி வந்து உண்மையும் வெளிப்படையுமா இருக்கிற என்ன பிரச்சனை வரப்போகுது உங்களுக்கு அப்படின்னு.
அதுக்கு வந்து ஒரு அகங்காரம் வந்துருச்சு இப்போ அவருக்கு. இப்போ 2-3 அதிகாரிகள் வந்து சர்ச்சைக்கு உள்ளாகிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஈகோ, அதிகாரம், அவங்களுக்கு நம்ம ஆளுங்கட்சி நமக்கு சப்போர்ட் இருக்குது, நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம்னு சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க. கூட்டிகிட்டு போகிறாங்க, அடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அவங்ககிட்ட இருக்கிற மொபைல் ஃபோனை பறிக்கிறாங்க. அவங்க பர்சனலாக வச்சுருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு வேறு ஆளை வச்சுக்கிட்டு ரிலீஸ். இது மாதிரி எந்த அதிகாரியும் பண்ண மாட்டாங்க. காவல்துறை அதிகாரி இது புனிதமான பணி, தன்னுடைய பணியை மட்டும்தான் செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது மாதிரிலாம் நடக்குதுன்னா அந்த அதிகாரிகளுக்கும் ஆளுங்கட்சி நமக்கு துணை இருக்குங்கிற தைரியத்தில் தான் பண்ணுறோம்.
ஒருவேளை ஆட்சி மாற்றம் வந்தால் அப்போ பாதிப்பு வரும்.
ஆமாம், ஆட்சி மாற்றம் வரும்போது இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மந்திரிகள்லாம் சொல்லிடுவாங்க, காவல்துறை அதிகாரிகிட்ட பேசணுன்னு புகார் போச்சுன்னா மந்திரியை மாற்றிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னுடைய போர்ட்ஃபோலியோ யாரும் தலையிடக்கூடாது. அப்போ அதிகாரிகள் வந்து தைரியமாக வேலை செய்வாங்க. முதலமைச்சர் ஒரு ஆளுக்கு பயந்தால் போதும், கட்சிக்காரனுக்கு பூரா முக்கிய மந்திரிக்கு பயப்படணும், மாவட்ட செயலாளருக்கு பயப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தால் ஒருத்தனும் பயந்து பயந்து வேலை செஞ்சு அவனுடைய திறமை வெளியில் வராத, அவன் மனசாட்சிப்படி இதுக்கு இதை வந்து கடமையை செய்ய முடியாத. அதனால் அரசியல்வாதி ஒழுங்காக இருந்தால் எல்லா துறையும் ஒழுங்காக இருக்கும். எல்லா துறையும் ஒழுங்காக இருந்தால் நாடு ஒழுங்காக இருக்கும். ரெண்டு துறை ஒழுங்காக இருக்கணும், நீதித்துறை, காவல்துறை. நீதித்துறை வந்து இண்டிபெண்ட்டாக இருக்குது, ஆனால் காவல்துறை அரசியல்வாதிகள் கையில் இருக்குது. அரசியல்வாதிகள் நல்ல அதிகாரிகளே போடுறதில்ல. அவனுக்கு வேண்டிய ஆளுகளாக இருந்தால் அவங்க மோசமான அதிகாரிகள்னு தெரிஞ்சாலும் போட்டுடுறாங்க. ஒவ்வொரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கும் பர்சனல் ஃபைல்னு இருக்கும், தனிப்பட்ட ஒரு ஃபைல். அந்த அவங்க சின்ன எஸ்பியிலேருந்து இவங்க வராதுலேருந்தே மேலதிகாரிகள் அவங்கள பற்றின குறைகளை அந்த ஃபைலில் எழுதிடுவாங்க. இவர் நல்லவர்னா நல்லவர், திறமையானவர், இல்லைன்னா மோசமானவர், லஞ்சம் வாங்குறவர், பதவியை வந்து தலைக்கணத்தினால அந்த பதவியில் போய் பல தவறுகளை செய்வார், அரசாங்கத்துக்கு கெட்ட பேர், இப்படியெல்லாம் போடுவாங்க. ஒரு நல்ல முதலமைச்சர் வர்றவங்க முதல்ல பார்க்க வேண்டியது IPS posting, IAS posting, personal file எடும்பாங்க. அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அவங்கள பற்றி படிப்பாங்க. படிச்சுட்டு மோசமான ஆளுவனை இதில் போடாதன்னு சொல்லுவாங்க. அதுதானே நல்ல ஆட்சியை கொடுக்கறதுக்கு, நல்ல நிர்வாகத்தை கொடுக்கறது நல்ல அதிகாரிகள் தானே இருக்கணும். இப்போ ஸ்டாலின்லாம் அந்த ஃபைல்னு ஒன்று இருக்குன்னே அவருக்கு தெரியாது. முதல்ல தெரியாது, ரெண்டாவது பார்க்க தெரியாது, பார்த்தாலும் அந்த பார்த்து அதை எப்படி முடிவை எடுக்கணும்னு அவருக்கு தெரியும்.
இறுதியான கேள்வி, நீங்கள் வந்து காவல்துறையில் பயணிச்சிங்க, இப்போ நீதித்துறையில் வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த வழக்கோட அடுத்த கட்டம் எப்படியா இருக்கும் நீதித்துறையில்?
இந்த வழக்கு முக்கால்வாசி ரிலீஸ், இது விடுதலை ஆயிடும். அவங்க தண்டனை வாங்கி கொடுக்கவே மாட்டாங்க இவங்க இருக்கிறவர்.
காரணம் இது அரசு அதிகாரிகள், அரசாங்க வக்கீல் தானே நடத்துவாங்க. அதுதான் ஏற்கனவே சொன்னேன். அரசாங்க வக்கீல் நடத்துறதுனால இந்த வழக்கு இல்லாமல் போகிறதுக்கு, நீர்த்து போகிறதுக்கு என்ன வேலை இருக்கோ அதையும் பண்ணுவாங்க.
ஓகே.
2 வருஷம் 3 வருஷம் ஆகும். நம்மெல்லாம் மறந்து போயிடும், அடுத்த விஷயத்துக்கு போயிடும்.
அடுத்த விஷயத்தை நோக்கி போயிடும்.
நியாயமாக தூக்கு தண்டனை வரை கொடுக்கணும். இவன் குற்ற பின்னணியும் உள்ளவன், இவனுக்கெல்லாம் தூக்கு தண்டனையும் கொடுக்கணும். ஆனால் வழக்கை ஒழுங்காக நடத்தி சாட்சிகளை விசாரித்து ஆதாரங்களை சரியாக பண்ணுனா தானே பண்ண முடியும். அதை பண்ண வேண்டியது அரசாங்க வழக்கறிஞருடைய வேலை. திமுககாரவங்களுக்கு தொடர்பு இருக்குது, திமுகவுடைய பின்னணி இருக்குன்னு தெரிஞ்சு அரசு வழக்கறிஞர் அடக்கி வாசிப்பாங்க.
ம்.
இந்த பெண்ணுக்கு சாட்சி கூண்டில் ஏற்றுவாங்க, கசிங்க அசிங்கமாக கேள்விகளை கேட்பாங்க குற்றவாளி சம்மந்தப்பட்ட வழக்கறிஞர். அப்போ இவங்க அரசு வழக்கறிஞர் அதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கணும், இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடாதுன்னு அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இருக்கணும். வாயவே திறக்க மாட்டான் அரசு வழக்கறிஞர். அப்போ இந்த குற்றவாளியின் வழக்கறிஞர் கை ஓங்கும். ஒரு தடவை கேள்வி கேட்டோன்னே அடுத்த இதுக்கெல்லாம் அந்த பெண்கள் வராமல் போயிடுவாங்க. அதனால தான் பாலியல் சம்பந்தமான பலாத்காரம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நிறைய விடுதலை ஆவதற்கு காரணமே இந்த மாதிரி விஷயங்கள் தான். அதுவும் அரசியல் பின்னணி இருந்தால் அது நிச்சயம் நீர்த்து போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் இருக்குது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவலை எங்களோட பகிர்ந்ததுக்கு நன்றிங்க.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.